வல்வெட்டி தொடரக்கூடிய பட்ட திருவிழா இப்போது தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுது.
ஆமா, அங்கே மிக் 19 ஏவுகணை
எந்த அளவு தூரம் தமிழ் மீதான ஆர்வம்.
சாவி
வழமையா இந்த 1 மணி அளவில் தான் இந்த போட்டியெல்லாம் தொடங்கும்.
சாவி மாற்று விமானத்தின் அருகில் அமைந்துள்ள இரு பிளாக்களும் விமானம்
ஆனால்
பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். யாராவது வழங்கப்பட்டிருக்கின்றது.
தனக்குரிய தாக்குதலை.
கையில் ஐபோன் இருந்ததை பார்த்துருப்பீங்க. இது வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. போன வருஷம் இந்த இடத்துல பெரிய அளவிலான சில திருவிழா. இந்த வருஷ பிறப்புக்கு வல்வெட்டி கொண்டாடக்கூடிய பட்ட திருவிழா இப்போது தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுது. ஏறக்குறைய 40 வரையான இலக்கம் இருக்கக்கூடிய பட்டங்கள்லாம் ஏற்றப்பட்டது. ஆனால் வந்து சீரற்ற காலம் இவ்வளவு குறைவான வந்திருக்கக்கூடிய ஆட்களை வந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறது. 40 நாள் பட்டங்கள் ஏற்றப்பட்டிருக்கிறது. இப்போதைக்கு இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லணும். ஒரு காலத்துல இந்த பொங்கலுக்கு இவ்வளவு தூரம் மழை வந்து குழப்பம் எனக்கு தெரியல. ஆனா இந்த முறை இப்படி நடந்திருக்கு. இதுவரையும் எவ்வளவு விதமான பட்டங்கள் ஏற்றப்பட்டிருக்குது, என்னென்ன நடந்திருக்கு அப்படியான விஷயங்களை வந்து இந்த காணொலியில பதிவு செய்யறேன். மீள போட்டி தான் சொன்னா அதை தனியான காணொலியை உங்களுக்கு கொண்டு வரேன். இந்த நாளினுடைய முதல் ஆரம்ப பட்டங்கள் வான் நோக்கி ஏவப்பட காத்திருக்கிறது. வழமையா வந்து 1 மணிக்கு பிறகுதான் இந்த போட்டி எல்லாமே தொடங்கும். இப்ப வந்து 12:30. ஆனா போட்டி எல்லாம் ஆரம்பிக்குது.
இரண்டாவது பட்டத்தின் முதலாவது முயற்சி அங்கே தடைப்பட்டிருக்கின்றது.
வேகமாக 100க்கும் மேற்பட்ட பட்டங்கள் இருக்கிறதனுடைய அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் வந்து வேகம் வேகமாக தங்களுடைய பட்டங்களை வான் நோக்கி பறக்க விட்டு கொண்டிருக்கிறார். இதுல முருகன் அந்த வரக்கூடிய அந்த விஷயம், தாமரை பூவில் முருகன்.
மூன்றாவது பட்டமாக ராஜ்குமார் அவர்களின் தயாரிப்பிலே லோட்டஸ் பிளவர். இலக்கம் 4 சுழலும் தாமரையிலே முருகன் காட்சிப்படுத்தப்பட்டு அங்கே அவர்களுடைய முயற்சியிலே அது பரப்பதற்குரிய வாய்ப்பு அங்கே இருக்கவில்லை. இருப்பினும் சுழலும் தாமரையில் முருகன் அவர்களுக்குரிய இரண்டாவது முயற்சி அங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. தாமரையிலேதான் உதித்தவர் முருகன். நமது சமயம் கூறும் அந்த தத்துவத்தின் அடிப்படையிலே தற்பொழுது இந்த உதயசூரியன் உல்லாச கடற்கரையிலே சுழலும் தாமரையிலே முருகன் காட்சி அளிப்பதாக சித்தரிக்கப்பட்ட ஒரு பட்டத்தை நாம் இப்பொழுது கண்டு களித்திருக்கின்றோம். தொடர்ந்து மரம் மிக நேர்த்தியான முறையிலே அங்கே அந்த மரம் விசித்திரமான போட்டி. அந்த வகையிலே மிகச்சிறப்பாக தங்க முட்டையிடும் வாத்து, தங்க முட்டையிடும் வார்த்தை கதைகளிலே நாங்கள் கேட்டிருக்கின்றோம். இப்பொழுது நேரே பார்க்கின்றோம். இப்பொழுதெல்லாம் மக்கள் வானத்தையே பார்த்துக் கொண்டிருக்கின்றனர், யாராவது எதுவாவது தருவார்களா என்று. அந்த வகையிலே இப்படி இருக்கையில் வாத்து தங்க முட்டையிடு.
தொடர்ந்து வானிலே மர்மமாக போர் செய்யும் இயந்திரம் என்ற ஒரு குறிப்போடு அந்த பட்டம்.
இலக்கம் 15 பணம் கொட்டும் இயந்திரம். ஆமா, இப்ப ஓடிக்கொண்டிருக்கின்றது. இலக்கம் 13 ட்ரில்லர்.
இலக்கம் 13 ட்ரில்லர் என்று சொல்லப்படுகின்ற தமிழிலே துளை எனும் கருவி என்று சொல்லிக் கொள்வார்கள். இது மரத்திலேயும் இருக்கின்றது கையாலே. அதே போல்
சுழலும் முருகன், தாமரையில் சுழலும் முருகன் பட்டத்தை கொண்டு வந்த வல்லுநர் அந்த பட்டத்தை சற்று அப்புறப்படுத்தி எமக்கு உதவுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். தாமரையில் சுழலும் முருகன் பட்டத்தை கொண்டு அந்த பட்ட வல்லுநரை தங்களுடைய பட்டத்தை மைதானத்திலிருந்து அப்புறப்படுத்துமாறு அழைப்பு கேட்டுக்கொள்கிறோம்.
பறக்கும் சாகச மனிதனை தொடர்ந்து இலக்கம் 17, இலக்கம் 17 ஆகாயத்தில் கோழி பண்ணை. அற்புதமான ஒரு தலைப்பு. கோழி பண்ணை தரையிலே தான் இருக்கும். தற்பொழுது ஒரு கோழி பண்ணை ஆகாயத்தில் இருக்கின்றது. நாங்கள் அந்த அங்கே இருந்து கோழியோ முட்டையோ பெற வேண்டுமாக இருந்தால் ஆகாயத்துக்கு சென்றுதான் பெற வேண்டும். மிக அற்புதமாக சித்தரிக்கப்பட்ட மீன் ஒன்று. இந்த பறவை மீன் பட்டப்போட்டியை பார்ப்பதற்காக பறந்த வண்ணம் இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் ஏற்பாடு செய்தவர்களும் பறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இலக்கம் 19 பட்டம் போட்டி பார்க்க வந்த ஏற்றி வைக்கப்பட்ட தானியங்கு தாக்குதல் விமானம் ஆகாயத்தில் தன்னியக்க முறையில் குண்டுகளை வீசும். சர்வதேச போர்க்களங்களில் இந்த விமானமே பெரும்பாலும் பயன்படுத்தப்படுவது வழக்கம். உயிரிழப்புகள் இன்றி இவ்விமானம் மூலம் தாக்குதல்களை மேற்கொள்ள முடியும். அதாவது தாக்குதல் மேற்கொள்பவர்களுக்கு உயிரிழப்பு ஏற்படாது, தாக்குதலை எதிர்ப்பவர்களுக்கு தான் உயிரிழப்பு ஏற்படும். இவ்விமானம் மூலம் எதிரிகளின் படைத்தளங்களை துல்லியமாக தாக்கி அழிக்க முடியும் என்ற ஒரு குறிப்போடு தானியங்கி தாக்குதல் விமானம் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இலக்கம் 25 மனித வலுவுடன் கடலில் பிரயாணம் செய்கின்ற ஒரு படகு.
பறக்க விடப்பட்டிருக்கின்றது. இலக்கம் 25.
31வது பட்ட இலக்கம் 31.
கடலில் பிரயாணம் செய்கின்ற ஒரு படகை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். தற்கால உலகில் எரிபொருள் வெளியேற்றம், எரிபொருள் பற்றாக்குறை என்பதனை கருத்தில் கொண்டு வடிவமைக்கப்பட்ட ஒரு மனித வலுவுடன் கடலில் பிரயாணம் செய்யும் படகு வானில் பறந்து கொண்டிருக்கின்றது. ஒரு வரவேற்கத்தக்க நிகழ்வு. எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படுகின்ற கட்டத்திலும் ஒரு மனித வலுவோடு பறந்து தன்னுடைய அந்த சக்தியோடு, மனித சக்தியோடு காரியங்களை ஆற்றுகின்றதாக அது அமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு படகு இலக்கம் 25க்குரியது. அதே போன்று பனிப்பூவும் ஏற்றப்பட்டு அவர்களுக்கான சந்தர்ப்பம் அங்கே நிறைவடைந்திருக்கின்றது. இதே போன்று ஏற்றி வைக்கப்பட்ட கிட்டத்தட்ட 25 பட்டங்கள் வரையிலே ஏற்றி வைக்கப்பட்டு ஏற்றி வைக்க பட்டங்களிலே சில பறந்த வண்ணம் மிக அழகாக காட்சிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே தொடர்ந்து இங்கே பறக்க இருப்பது ஒரு டொல்பின். கடலிலே இலக்கம் 26, இலக்கம் 26 டொல்பின் வடிவத்திலே ஒரு பட்டம் இப்பொழுது பறக்க விடப்பட இருக்கின்றது.
31வது நம்பர் பட்ட இலக்கம் 31 உடனடியாக கொண்டு வரவும்.
அழைக்கப்படும் பட்டங்களை அங்கே உடனடியாக கொண்டு வருமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
31, 32, 33, 34.
அடியிலிருந்து 24 அடியாக தனது உருவத்தை மாற்றிக்கொள்ளும் இந்த பட்டம் ஏறும் பொழுது இருக்கும் உச்சியிலேயே திரும்பவும் அதே உச்சியில் ஏறும். மாற்ற விமானத்தின் அருகில் அமைந்துள்ள இது பிராந்தலம் விமானம் ஏறிய பின் விமானத்தை ஒட்டி வந்து தனது வேலையை முடித்த பின் விமானத்தை விட்டு விலகும். ஆமாம், ஏற இருக்கும் பட்டத்தினுடைய விளக்கத்தான் இது. இலக்கம் 29 ஃபைட்டர் ஜெட். ஏறும் போது 17 அடியாகவும் இந்த பட்டம் ஏறிய பின் 24 அடியாகவும் மாற காத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஏறும் பொழுது இருக்கும் உச்சியிலேயே திரும்பவும் அதே உச்சியிலே இந்த பட்டம் ஏற காத்திருக்கின்றது. மற்றும் விமானத்தின் அருகில் அமைந்துள்ள இரு பிராண்டலும் விமானம் ஏறிய பின் விமானத்தை ஒட்டி வந்து தனது வேலையை முடித்த பின் விமானத்தை விட்டு விலக காத்திருக்கின்றது. எங்கே பார்ப்போம் அந்த ஃபைட்டர் ஜெட்டை.
இந்த பட்ட போட்டிக்கு வந்திருக்கக்கூடிய நிறைய பட்டங்கள் வித்தியாசமாக மேலே போய் பிரிவது, மேலே போய் புதிய உருவங்களை கொண்டு வருவது என்று சொல்லி பல்வேறு புத்தாக்க சிந்தனைகளோடு உருவாக்கப்பட்டிருக்கிறது.
எல்லோரும் அதிசயமாக பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஃபைட்டர் ஜெட் இலக்கம் 29 பறக்க விடப்படுகின்றது.
அதில் ஒன்று தான் இந்த முன்னே ஏறப்படக்கூடிய விஷயம்.
தற்பொழுது சக அறிவிப்பாளர்கள் அதற்குரிய இயல்புகள் அதற்குரிய தொழில்நுட்பங்கள் எல்லாம் இப்பொழுது தரப்பட்டிருக்கின்றது.
நீங்கள் முதல்ல அந்த நேர்முக வர்ணனையில் அவர் சொல்லிக்கல வந்து சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டிருப்பீங்க. மழை என்றபடியாக அவ்வளோ பெரிய கூட்டம் ஒன்று இல்லை. இந்த நேரம் வழமையாக பார்த்தா இந்த பட்டம் ஏற்றப்படக்கூடிய நேரம் இந்த இடமெல்லாம் நிறைந்திருக்கும்.
ஃபைட்டர் ஜெட் அங்கே அவர்களுக்குரிய சம்பளம் தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கின்றது.
ஆனால் இந்த மழை சீரற்ற காலநிலைமை, ஆனால் இருந்தாலும் கூட நல்ல கூட்டம் ஒன்று இருக்கிறது.
சாவி என்று பறக்க விடப்பட்டிருக்கிறது.
வழமையாக இந்த 1 மணி அளவில் தான் இந்த போட்டியெல்லாம் தொடங்கும்.
சாவி இலக்கம் 30க்குரியது.
ஆனால் அந்த 100க்கும் மேற்பட்ட பட்டம் என்றபடியாக இப்போ ஏறுறது 29வது பட்டம்.
சாவி பல இயந்திர தொழில்நுட்ப வல்லுநர்கள் பயன்படுத்த வந்த வண்ணம் இப்பொழுது ஃபைட்டர் ஜெட் விடப்பட்டிருக்கிறது. மிகச் சிறப்பான முறையிலே ஃபைட்டர் ஜெட் ஏவ விடப்பட்டு மிக அழகாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சிறந்த முறையிலே அது புகையை கக்கியவாறு தனக்குரிய அந்த தொழில்நுட்பத்தின் மூலம் புகையை பின்புறமாக கக்கி பறந்த வண்ணம் இருக்கின்ற ஒரு காட்சியை நாம் காணுகின்றோம். இலக்கம் 29 ஃபைட்டர் ஜெட் தற்பொழுது பலரையும் அதிசயிக்கக்கூடிய வகையிலே பறந்த வண்ணம் இருக்கின்றது.
ஆமாம், அங்கே அந்த 17 அடியாக ஏறிய பட்டம் தற்பொழுது 24 அடியாக அங்கே மாறி குண்டுகளை தாக்கிக் கொண்டிருக்கின்றது.
இரண்டாக பிரிஞ்சிருக்குது. அங்கிருந்து ரொக்கெட் எல்லாம் ஏவப்படுது.
பல முனைகளிலும் தன்னுடைய தாக்குதலை மேற்கொண்டு அந்த ஃபைட்டர் ஜெட் என்று சொல்லப்படுகின்ற அந்த சித்தரிப்புக்குரியதாக அது அமைக்கப்பட்டிருக்கிறது. பல கோணங்களிலும் பல திசைகளிலும் தனக்குரிய தாக்குதலை செய்த வண்ணம் இருக்கின்றது. இங்கே எங்களது அறிவிப்பாளர் நிலையத்துக்கு கூட ஒரு ஒரு ஏவுகணை வந்து இங்கே எங்களுக்கு ஒரு சலனத்தை கொடுத்திருக்கின்றது. அந்த வகையிலே பல வகையிலும் தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட் இலக்கம் 29 நாம் அழகாக கண்டு கொண்டிருக்கின்றோம்.
அங்கே ஒருமுறை ஏற்றிய அனைத்து பட்டங்களுக்கும் சேர்ந்து பார்வையாளர் ரசிகர்களுக்கு ஒரு கரகோஷம் அளித்து அவர்களை பாராட்டுவோம்.
கரகோஷம் இவர்களை உற்சாகப்படுத்தும். அனைவரும் கரகோஷம் செய்து இந்த சர்வதேச போட்டி திருவிழாவை உற்சாகப்படுத்திக் கொள்வோம். இதுவரை 29 பட்டங்கள் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து ஏற்றி வைக்கப்பட இருப்பது மேலும் ஒரு அதிசயத்துக்குரியது MiG-19 ஏவுகணை தாக்குதல். ஏவுகணை தாக்குதலுக்குரிய ஒரு சித்தரிப்பு அங்கே பட்டமாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒரு தொழில்நுட்பத்துடன் கூடியதாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இலக்கம் 31 MiG-19 இப்பொழுது ஏவவிடப்படுகின்றது.
இது வானில 2 ஏவுகணைகளை வீசும் என்பது வந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயமாக சொல்லப்பட்டிருந்தது.
இயந்திரத்திலிருந்து புகை வெளிப்பட பைலட் அதுக்குள்ள இருக்கிற விமானி பறந்து பரசூட்டுடன் தரை இறங்குகின்ற ஒரு டெக்னிக்கை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக அமைக்கப்பட்டிருப்பது ஒரு சிறப்புக்குரியதாக அமைகின்றது. அங்கே மிக் 19 ஏவுகணை தாக்குதல் ஒரு சித்தரிக்கப்பட்ட ஒரு பட்டம் இப்பொழுது பறக்கவுடன் ஏற்கனவே அங்கே
நிறைய சுற்றுலா பயணிகளை கொண்டு வரதுக்கு இப்படியான பட்ட திருவிழா உதவும். ஒரு வெள்ளைக்காரர் வந்து இந்த போட்டிகளை பார்ப்பதற்கு வருகிறார். அவர்கிட்ட அந்த கைப்பை, அதுல தமிழ் எழுத்துக்கள் தான் இருக்கு. ஆனா, அவண்ணா, ஈனா இப்படியான எங்களுடைய அகரவரிசை எழுத்துக்கள் தான் அதுல இருக்குது. எந்த அளவு தூரம் தமிழ் மீதான ஆர்வம்.
ஒன்று உருமாறும் கார் இப்பொழுது பறக்க விடப்பட இருக்கின்றது. அதே போன்று மிக் 19 ஏவுகணை தாக்குதல் பறக்க விடுவதற்குரிய ஏற்பாடு செய்யப்பட்ட தயார் நிலையில் இருக்கின்றது. மிக் 19 ஏவுகணை தாக்குதல்
அந்த மிக் வந்து வீழ்ந்து விபத்துக்குள்ளானாலும் அது தன் வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கு.
இலக்கம் 33 உருமாறும் கார் பறக்க விடப்பட்டிருக்கின்றது. இலக்கம் 33.
ஆமா, அங்கே ஏறும் கார் கடலை பார்த்தவுடன் கப்பலாக மாறும். அங்கே மாறிவிட்டது. உருமாறும் கார் ஏறிய பின் கடலை பார்த்து கப்பலாக மாறியுள்ளது.
மிக் 19
சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது.
வால் கருப்பு நிறத்திலும் அங்கே உங்கள் கரகோஷம் இவர்களை ஊக்குவிக்கும் உற்சாகப்படுத்தும் விசித்திரமான ஒரு பட்ட போட்டியிலே சர்வதேச ரீதியிலே நாம் கலந்து இந்த வல்வை உதயசூரியன் கழகமும் வல்வை விக்னேஸ்வரா கனகபக்தோரா நிலையம் நடாத்த போட்டியிலே கலந்து மகிழ்வடைந்து கொண்டிருக்கின்றோம். இலக்கம் 38 கிரீடம். இலக்கம் 38 கிரீடம். கிரீடம் என்பது அரச பரம்பரைக்கு ஒரு முத்தான வண்ணத்திலே மிக அழகாக சித்தரிக்கப்பட்டு கிரீடம் வானத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது. வான்வலைக்குரிய ஏர்போர்ட்டுக்குரிய ஹெலிகாப்டர்
கையில் ஐபோன் இருந்ததை பார்த்துருப்பீங்க. இது வந்து வானத்துல போக போகுது.
34
குத்தி உடைஞ்சிட்டு
இருக்கிறது. இந்த மலை இருட்டுக்கு ஒன்றும் மன்னல் இல்லாமல் அங்கே ஏறி இருக்கிறது பார்ப்போம். நாங்கள் அனைவரும் இந்த பட்டத்தை செய்ய பண்ணுவர்கள் பார்வையாளர்கள் ஏற்பாட்டாளர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு விநாயகர் பெருமானுக்கு நேர்த்தி ஒன்றை வைத்தார்கள். இந்த மலை நிற்கும் போது தெரிகின்றது.
பட்டம் மழை பெய்து விழா நேரம் வானத்தில் நின்றது. ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் இறக்கிட்டோம். பெரிய அளவில் பட்டம் இல்லை. இது வந்து அந்த மேலே போய் விரிஞ்ச பட்டம். பட்டம் மேலே நிற்கல செய்ய வேண்டிய அந்த விஷயங்கள்லாம் இறக்கினா பிறகுதான் அதெல்லாம் கொட்டுனது. மேலே கஷ்டப்பட்டு உருவாக்கி இருப்பார்கள். ஒன்றுமே செய்யலாம். இயற்கை ஒத்துழை காட்டி போட்டிகள் பங்கு பெற்றது, பட்டம் ஏற்றுறதெல்லாம் கஷ்டமான விஷயம்தான். ஆனால் இவ்வளோ நேரம் வானத்தில் நின்றது.